இல்லை, திருமாவளவன் அவருடைய உள்ளது நான் சாதாரண பொதுமக்களில் சேர்ந்தவன் நான். இப்போது விஜய் வந்து இருக்காருன்னா முதல்ல அவர் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? முதல்ல சொல்கிறார், குடும்ப அரசியல் ஒழிப்பன்றார். அந்த குடும்ப அரசியல் இப்போ நீ என்ன அரசியல் பண்ணுற? இவர் உன் தொழில் என்ன? உங்கள் அப்பா அம்மா தொழில் என்ன? ஏன் அந்த தொழிலுக்கு வந்த? அந்த தொழிலுக்கு இருந்து வந்துட்டு இப்போ வந்து குடும்ப அரசியல் பண்ணுறேன். குடும்ப அரசியல் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இருக்குது குடும்ப அரசியல். அந்த வாரிசு அரசியல் தான் வரும்.
நடிகருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு என்னுடைய கேள்வி இருக்கு. ஒரு நடிகர், அவர் ஒரு நடிகர், அரசியல் அனுபவம் இல்லாதவர், சமூக அக்கறையற்றவர், அவருக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவமானுங்கிற கேள்வி தான் மிச்சப்படுது. வேற ஒரு தமிழகம் வீணாக போனதில் நடிகருடைய பங்கு பெரிய பங்கு. குறிப்பாக எம்ஜிஆர் வந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு பெரிய தடைக்கல்லாவே பல காலமாக மாறி இருந்திருக்காரு. அவருடைய வளர்ச்சியின்மையினுடைய விபரீதம், அவருடைய ஆட்சியில் ஏற்பட்ட வளர்ச்சியின்மையினுடைய விபரீதம் தான் தமிழக வளர்ச்சியை வந்து பல இடங்களில் குறைச்சிருக்குது. அதனால் வந்து எம்ஜிஆர் போன்று குறுகிய கால அரசியல் அனுபவம் பெற்றவராலே தாங்கி பிடிக்க முடியாத ஒரு நிலையில் எந்த அரசியல் அனுபவமோ அதற்கான பயிற்சியோ இல்லாத விஜய் வந்து வந்து சாதிச்சிருவார்னு எதிர்பார்க்கறது வந்து என்ன சொல்கிறது, கிழவி குமரியாகணும்னு எதிர்பார்க்குற மாதிரி யோசி.
காரணம் என்ன தெரியுமா? யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, யாரையோ திருப்தி பண்றதுக்கு யாரையோ ஏவி விட்டு இன்னைக்கு கூட 3000 கோடி கொடுத்து இந்த பேரணியெல்லாம் அவரை இந்த பிரச்சாரம்லாம் பண்ண சொல்லி ஒரு கேள்வி இருக்கு மக்களிடையே. மக்களிடையே பிஜேபி வந்து 3000 கோடி கொடுத்து இந்த கட்சி காரணம் என்னத்தமா, திமுகவுக்கு ஒரு இந்த கிறிஸ்துவ ஓட்டுக்களை பிரிக்கலாம் ஒரு திட்டம் போட்டு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அது பிஜேபி ரொம்ப இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இது திருமாவளவன் சொல்றாங்கல்ல, இந்த விஜய்க்கு அடிப்படையான ஒரு இதுவே கிடையாது. அடிப்படையான ஜென்ரல் நாலேஜ் சொல்லுவாங்க தெரியுமா, அது கொஞ்சம் கூட கிடையாது. காரணம் யாரோ சொல்லி கொடுக்கறது, யாரோ எழுதி கொடுக்கறது. அவர் ஒன்று அந்த சனிக்கிழமை அவர் வந்து பேசுறாருங்களே, முதல் நாள் மைக் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த மைக் ஆஃப் ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுவோம், உடனே நிறுத்திடுவோம். எந்த ப்ராப்ளம் அது சரி செய்வா, செஞ்ச பிறகு நம்ம தொடருவோம். ஆனால் மைக் ஆஃப் ஆகி கூட அவர் கட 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 கடன்னு இந்த சினிமாவில் வசனம் பேசுகிற மாதிரி ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தா மாதிரி அந்த வசனத்தை ஒப்பிக்கிற மாதிரி கட கட கடன்னு ஜனங்க ரிப்ளை பண்ணுறாங்களா, ஜனங்க கேட்குறாங்களா? இல்லை, அதெல்லாம் கிடையாது. இவரை மாதிரியே அவங்க தொண்டர் இருக்காங்க. ஆ ஊன்னு கத்துறாங்களே கண்டி செய்தியை கேட்கறது கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, ஏது சொல்கிறாரு எதுவுமே கேட்கறது கிடையாது.
சார், விஜய் வந்து அரசியலில் ஒரு குழந்தைன்னு சொல்லலாம் சார். சராசரி நான் ஒரு சாதாரண ஒரு பீப்புள். ஏன்னா எங்கிட்ட இருக்கிற அரசியல் அனுபவம் கூட அவர்கிட்ட இருக்காதான்னு எனக்கு தெரியல. நான் அவருடைய டிவி பேச்செல்லாம் பார்க்குறேன். அவர் எப்போ பார்த்தாலும் சினிமாவில் பேசுகிற மாதிரியே பேசுகிறார் சார். இன்னும் அவர் வந்து நிஜ வாழ்க்கைக்கு வரையில்லை. அவர் பேசும்போதெல்லாம் அங்கே பாருங்கள், அன்னைக்கு சொல்கிறாரு, டிவியில் தான் பார்த்தேன், இந்த தொகுதியில் விஜய் நிற்கிறேன், அந்த தொகுதியில் விஜய் நிற்கிறேன், இப்படிலாம் ஒரு சினிமா டைலாக் மாதிரியே பேசுகிறாரு. அவர் இன்னும் நிஜ வாழ்க்கைக்கு வரலன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னண்டா, எந்த குற்றச்சாட்டையும் இப்போ தான் நான் சொன்னேன், இது விஜய்க்கும் பொருந்தும், எடப்பாடியாருக்கும் சொன்னேன், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை பொத்தம் பொதுவாக பேசுறது இது என்னவா சொல்லணும்னு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் விஜய் வந்து பி டீம் சார், பிஜேபி உடைய பி டீம். இது எங்களுடைய கருத்து. இது முழுக்க முழுக்க திமுக அரசுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கு சார். சார் அப்படி எதிர்த்தா தான் சார் மக்கள் நம்புவாங்க சார், எதிர்த்தா தான் மக்கள் நம்புவாங்க. இந்த அரசியல் வட மாநிலத்தில் படிப்பறிவு இல்லாத மக்கள்கிட்ட போனால் எடுபடும். இங்கே படிப்பறிவு, மீண்டும் சொல்கிறேன், படிப்பறிவு பகுத்தறிவு பக்குவப்பட்ட மண் இது. இங்கே மக்கள் புரிஞ்சுக்கிருவாங்க. இன்னும் சொல்ல போனால் விஜய் வந்ததுனால இன்னும் டிஎம்கேக்கு ஆதரவு தான் அதிகமாகும். விஜய் பேசுகிறது என்ன சார் பேசுகிறாரு? அவர் ஏதாவது அரசியல் லாஜிக்காக பேசுகிறாரு? அவர் பேச்சை நீங்களே பாருங்கள், நீங்களே கேளுங்க டிவியில். அவர் பேசுகிறது ஒன்றுமே பாயிண்ட் இல்லையே சார். சும்மா சினிமாவில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு.
விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு கொள்கையற்ற தலைவர், ஒரு நிலையான கொள்கை கிடையாது. திமுகனுடைய கொள்கைனா விஜயனுடைய கொள்கைனா, திமுகனுடைய கொள்கையை தான் விஜய் ஏற்றுக்கிறாரு, அண்ணாவை ஏற்றுக்கிறாரு. அண்ணாவை ஏற்றுனா யார் காரணம்? யார் தலைவர்? திமுகவுக்கு தலைவர் அண்ணா. விஜய் அந்த கொள்கையை ஏற்றுக்கிறாரு. அப்போ யாரை ஏற்றுக்கிறாரு அவர்? திமுகவை ஏற்றுக்கிறாரு. விஜய் திமுகவை ஏற்றுக்கிறாரு இல்லையா? அவர் அண்ணாவை புறக்கணிக்கிறேன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார் இல்லையா? ஏன் சொல்ல மாட்டார்? அண்ணாவின் கொள்கையை அவர் ஏற்றுக்கிறாரு. அப்போ திமுகவை ஏற்று ஆகணும். அவர் திமுகவின போலி எதிர்ப்பை காட்டுறாரு. இவர் இப்போ வந்து ஊழலை ஒழிப்புன்னு சொல்கிறாரு. ஆதவ அர்ஜுனா பக்கத்தில் வச்சுன்னு ஊழல் ஒழிக்க முடியுமா? தேட்டரில் ஒரு டிக்கெட் விலை 2000 ரூபாய், 1000 ரூபாய். யார் வாங்கி பார்த்தது? அவருடைய ரசிகருக்கு தான். அந்த ரசிகருக்கு அண்டா குண்டா அடகு வச்சு, அவர் செயின் இதெல்லாம் அடகு வச்சு அவருங்க போய் படம் பார்த்து இன்றைக்கி அவர் கோடீஸ்வரர் ஆகிட்டார். அந்த ரசிகர் ஏழை ஆகிட்டான். இந்த ஊழலை பற்றி அவர் பேசலாமா? ஆதவ அர்ஜுனா லாட்டரி சீட்டில் எவ்வளோ பேர் இந்த மார்ட்டின் லாட்டரி சீட்டில் வறுமையில் இருக்கிறாங்க? எத்தனை பேருடைய வாழ்க்கையை சீரழிச்சு இந்த லாட்டரி சீட்டு? அதுக்கு அது அதிபதி யார்? மார்ட்டின். மார்ட்டினுடைய மருமகன் தான் ஆதவ அர்ஜுனா. ஆதவ அர்ஜுனா வச்சுன்னு ஊழல் ஒழிப்புன்னு பேசலாமா? மல்லாந்து 10 நிச்சயத்துக்குன்னு யார் மேலே விழும்? அது விஜய் வந்து விஜய் ஒரு கொள்கையற்ற தலைவர். அதனால்
சரி, அது எல்லாருமே புதுசாக ஆரம்பித்தா அப்படி தான் சொல்லுவாங்க. புதுசாக ஆரம்பிக்கிற கட்சிக்காரங்கெல்லாம் எப்போவும் அப்படி சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு, நியூ ப்ரூம் ஸ்வீப்ஸ் வெல்னு. புது தொடப்பம் வந்து நல்லா பெருக்குமா, பழைய தொடப்பம் பெருக்காதான். அது மாதிரி பழைய புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறலாம் பழைய கட்சி மேலே ஏதாவது குற்றச்சாட்டை சொன்னால் தான் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு கிடைக்கும். அதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. விஜய்னு இல்லை, யார் வந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க. இப்போ என்ன எத்தனையோ எல்லாருக்குள்ள ஒரு பேர் என்ன, மக்கள் நீதி மன்றம் அவர் பேர் கமலஹாசன். அப்புறம் என்னென்னவோ எல்லாம் ஒரு வைகோ, ரினைசான்ஸ், மறுமலர்ச்சி எல்லாமே அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் வரும்போது பிரமாதமாக செஞ்சுருவோம்னு.
எத்தனை அரசியல் கட்சி இருக்குது, அத்தனை அரசியல் கட்சிலாம் ஒரு சில அரசியல் கட்சிகளில் உங்களுக்கே தெரியும், குடும்பத்திலேயே சண்டை, குடும்பத்திலேயே. ஆனால் திமுகவில் இருக்கிறது மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கும். கருத்து வேறுபாடுக்கும் இந்த சண்டைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து திமுகவை இதை இந்த அழிக்கணும் அப்படின்ட்டு இப்போ இல்லை, அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நாட்டில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது வளர்ந்துன்னு இருக்குதே தவிர அழிஞ்சதில்லை. இந்த கட்சியை அழிக்கணும் அப்படின்ட்டு சொன்னவெல்லாம் அழிஞ்சு போயிட்டான். அழிஞ்சு போனது மட்டும்தான் அவன் செத்து போயிட்டான்னு சொல்கிற அர்த்தம் இல்லை, அவன் கட்சி இல்லை. இன்னைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சுதந்திர கட்சியை எடுத்துங்க, ராஜாஜி இல்லை. இப்போ சமீபத்தில் இருந்தார் இவர், அவர் கட்சி ஒரு காங்கிரஸ் கட்சி ஒன்று ஆரம்பித்தார், சொல்லின் செல்வர் அவர் கட்சி. அதுக்கு முன்னாடி ஒன்று பாரு, இவர் நம்ம சரத்குமார் ஒரு கட்சி, இப்போ இவர் நம்ம சம்பத்து ஒரு கட்சி. இது மாதிரி பல கட்சிகள், அந்த கட்சிகள் இருக்கிற இடமே தெரியல.
ரோடு ஷோக்கும் ஒரு மாநாடு நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சார். ரோடு ஷோ விஜய் தான் ரோட்டில் போகிறாரு, 4 பேர் பார்க்குறாங்க, அதை காவல்துறை தடுக்கவா செய்யுது? அவர் இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அந்த ஊருக்கு போகிறாரு, இந்த ஊருக்கு போகிறாரு, அப்போ 4 பேர் பார்க்குறாங்க, ஹாய் காட்டுறாங்க, அதை காவல்துறை தடுக்கலையே. இவர் நடத்துறது பர்டிகுலர் மாநாடு, மாநாடுக்கு எல்லா கட்டமைப்பும் இருக்குதான்னு பார்க்கக்கூடியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அன்னைக்கு கூட அந்த விஜய் இதில் வந்து மீட்டிங்கில் ஒருத்தர் கீழே மயங்கி விழுந்துட்டார். அப்போ இது யாரை குறை சொல்லுவாங்க சொல்லுங்கள்? சும்மா ஏதோ அதாவது ஏதோ பேசணும். அதான் சொல்கிறேனே சார், விஜய் வந்து அரசியலில் ஒரு குழந்தை சார், தத்து குழந்தைன்னே சொல்லலாம். அவர் ஏதோ சினிமாவில் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அவர் ஏதோ பி டீம் மாதிரி தெரியுது எங்களுக்கு. பாரதிய ஜனதாவுடைய பி டீம்னு சொல்லலாம், அதான் சொல்ல முடியும். அவர் ஓட்டை பிரிக்கிறதுக்கு வந்திருக்கிறார் சார். டிஎம்கே இங்கே வலுவாக இருக்குது சார், ஒன்றுமே செய்ய முடியாது. 2026 அமோக மக்கள் ஆதரவோட டிஎம்கே தான் சார் வரும். கன்ஃபார்மாக மு.க. ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். இது மக்களுடைய கருத்து, எங்களுடைய கருத்து.
அதெல்லாம் இன்னொன்று திமுகவை பற்றி சொல்கிறான். திமுக வந்து ஆதி என்னுடைய கருத்துன்னு நினச்சேன், நான் ஒரு தேர்தல் அதிகாரியாக இருந்தேன்னு நினச்சிங்க, நான் சொல்லுவேன், எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் ஒரு 10 ஆண்டு கால சமுதாய தொண்டு பண்ணிட்டு வாங்க, அதில் நீ ஸ்டெடி ஆகிட்டீங்கன்னா உங்க இந்த பதிவு பண்ணுறேன் நான் அப்படி ஒரு சட்டம் வரணும். ஏன்னா எடுத்தெடுப்புல நேரம் வராங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் உதாரணம் காட்டுறாங்க. எம்ஜிஆர் உதாரணம் காட்டி பிரயோஜனம் இல்லை.
அது உண்மைதான். விஜய் வந்து அவர் வந்து ஒரு சிடிஎம்மாக தான் இருக்கிறாரு. தமிழ்நாடு பொறுத்தவரையில் தமிழ்நாடு சிடிஎம்மாக தான் இருக்காங்க. அவங்க வந்து சீமானை பார்த்தாங்க, சீமான் இதுக்கு மேலே வேலைக்கு ஆக மாட்டார், அவருடைய இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. அடுத்த போஸ்ட் யாருன்னு சொல்லி விஜய் தான். அவர் வந்து இப்போ வந்து அந்த ஒரு வேலையை தான் செய்துட்டு இருக்காரு. திமுகவுக்கு சேர வேண்டிய ஓட்டுகளை பிரிக்கிற சூழ்ச்சியில் அவர் இருக்கார், அவ்வளோதான். பிஜேபியினுடைய சி டீம் தான். ஆமாம், அவங்க சீமானை போட்டாங்க. சீமானை வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போயிடுச்சு, பி டீம்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அடுத்த ஆக்ஷன் என்னன்னா விஜய் தான் இது பண்ணுறாங்க. அது இன்னும் போக போக தான் தெரியும்.
அரசியலுக்கு வராத போதே பாய்சனு பாயாசம் என்னும்போது மோடி ஒரு ரைடு விட்டாருனாக்கா விஜயால் தாழ முடியுமா? ஒரே ஒரு ரைடு. இப்போ 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்டணும்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பை அவர் நேரடியாக சந்தித்து அவர் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டப்ப ஊழலை பற்றி பேசலாம், வரி ஏய்ப்பை பற்றி பேசலாம், பாயசம் பாய்சன் அதை பற்றி பேசலாம். மிகப்பெரிய பாய்சனு நாட்டு மக்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது மிகப்பெரிய பாய்சன் விஜய் தான். நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது மிகப்பெரிய பாய்சன் புள்ளி விஜய். ஏன்னா 1000 ரூபாய் 2000 ரூபாய் டிக்கெட்டாக வச்சுக்கின்னு நீ ஓகோன்னு கொள்ளை அடிச்சுட்டு நீ ஓகோன்னு வாழ்ந்துருக்கிறிய. இப்போ யாரால யாருடைய இது அது? அந்த ஏழை பாழை அதனுடைய ரசிகர்களுடைய பணம் தானே. அது எவ்வளோ வைத்தறிச்சப்பட்டு உன்னை டிக்கெட் வாங்கியிருப்பான். அந்த டிக்கெட்டை உன்னால் நேர்மையாக டிக்கெட் 100 ரூபாய்க்கு விற்க முடியுமா? ஒரே ஒரு அசூரன்ஸு நாட்டு மக்களுக்கு, நாங்கள் அரசியலுக்கு வரோம், 100 ரூபாய் டிக்கெட்டு, அதுக்கு மேலே டிக்கெட் விற்க மாட்டோம்னு சொல்ல முடியுமா விஜயால்? நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கோம். அந்த உத்தரவாதத்தை விஜயால் கொடுக்க முடியுமா? தேட்டரில் விற்கிற விலைக்கு நாங்கள் டிக்கெட்டு விற்போம் அப்படின்னு உத்தரவாதம் விஜயால் கொடுக்க முடியுமா?